மோசே வேலையை முடித்தான். அப்பொழுது ஒரு மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. நாம் எல்லாருக்கும் சிகரமான ஒரு அனுபவம், நாம் எல்லாரும் தேடுகிற ஒரு அனுபவம், நமக்கு தேவன் ஈவாய் கிருபையாய் வாய்க்க பண்ண வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு அனுபவம் உண்டு. அந்த அனுபவம் மோசே வேலையை முடித்தான் என்கிற அந்த வார்த்தை. நம்முடைய வாழ்க்கையின் முடிவு, நாம் நம்முடைய வேலையை முடித்தோமா? வாழ்க்கை தொடங்கினோம், கிருபையாய் வாழ்ந்து வருகிறோம் அவருடைய கிருபையின் அனுக்கிரகத்தினால். நம்முடைய வாழ்க்கையின் முடிவு எப்படி இருக்க வேண்டும்? நம்முடைய வாழ்க்கை பயணத்தை வேதத்தின் மூலமாய் அறிந்து கொள்வதற்கு இந்த யாத்திராகமம் அறிவை புகட்டுகிறதாக இருக்கிறது. தேவனுடைய வேலையை மோசே முடித்தான், கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. உங்களுடைய முடிவின் சிகரத்திலே, உங்களுடைய மேன்மையின் சிகரத்திலே கர்த்தருடைய மகிமை நிரப்புகிற ஒரு அனுபவம் தேவை. நம்முடைய வாழ்க்கையின் உன்னதமான ஒரு நேரம் தேவனுடைய மகிமை நம்மை நிரப்புகிற நேரம். இந்த உலகத்திலே பல நன்மைகள், அனுபவங்கள், நிகழ்ச்சிகள், வெற்றி கொண்டாட்டங்கள் வரலாம் போகலாம். ஆனால் நம்முடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்துவது தேவனுடைய மகிமை. நாமும் கர்த்தருடைய ஆலயம், நம்மை மகிமை நிரப்பத்தக்கதான ஒரு வாழ்க்கை நமக்கு தேவை. நம்முடைய எண்ணம் எல்லாம், நம்முடைய தியானம் எல்லாம் தேவனுடைய மகிமை நம்மை நிரப்புவதாக இருக்க வேண்டும். எப்படியாவது தேவனுடைய மகிமை நம்மை நிரப்ப காத்திருக்க வேண்டும். அதன் ருசியாக, அதன் முன்னடையாளமாக தேவ சமூகத்திலே தேவனுடைய மகிமையினால் நிரப்பப்பட்டு கொண்டிருக்கிறோம். தேவனுடைய மகிமைதான் நாம் போய் அடைய வேண்டிய வெற்றியின் லக்கு, நாம் அடைய வேண்டிய கடைசி லக்கு தேவனுடைய மகிமை நிரப்புவதுதான். அதற்காகத்தான் நாம் ஆயத்தமாய் இருக்க வேண்டும். யாத்திராகமம் அதை ஆராய்ந்து பார்த்தால் நூற்றுக்கணக்கான அனுபவங்கள் நம் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே பயணத்துக்கு முன்னடையாளமாக சொல்லப்பட்டிருக்கிறது. எகிப்தியர் தேவ ஜனத்தை ஒடுக்கினார்கள். அவர்கள் எவ்வளவாய் ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் பலுகி பெருகினார்கள். இந்த உலகத்தின் 24 மணி நேர வேலையே உங்களை ஒடுக்குவதுதான். உலகம் உங்களை ஒடுக்கலாம், ஆனால் தேவன் உங்களை பெருக பண்ணுவதிலே ஜாக்கிரதை உள்ளவராயிருக்கிறார். எவ்வளவு இந்த உலகம் உங்களை நசுக்கினாலும் நீங்கள் பெருகுவது நிச்சயம். ஆனா நீங்க பெருகிட்டீங்க, அதனால உங்க வாழ்க்கையில வெற்றி பெற்றீர்கள் என்ற அர்த்தம் அல்ல. என் ஆஸ்தி, என் அந்தஸ்து, என் பெயர், என் பெருமை எல்லாம் பெருகி இருக்கு என்று சொன்னாலும் அது அல்ல உங்களுடைய நிறைவு. உங்கள் நிறைவு தேவனுடைய மகிமை உங்களை நிரப்புகிற ஒரு இடம்தான் உங்களுடைய நிறைவு. நம்ம அடைந்தாயிற்றுன்னு நம்ம நினைச்சிடக்கூடாது, எல்லாம் முடிஞ்சதுன்னு நினைச்சிடக்கூடாது. இல்ல, இன்னும் போகணும். உன் பெருக்கம் அல்ல, உன் சிறப்பு அல்ல உன் மேன்மை, உன் வெற்றி அல்ல உன் மேன்மை, சத்துரு முன்பாக தலை நிமிர்ந்ததல்ல உன் மேன்மை. தேவ மகிமை உன்னை நிரப்புவதுதான் உன் மேன்மை. இந்த ரட்சிப்பின் வழியிலே உன்னை ஒருவனும் ஒன்றும் செய்ய முடியாதபடிக்கு நீ பலத்திருக்கும்படியாக தேவன் உன்னை தெரிந்தெடுத்திருக்கிறார். இந்த உலகம் உன்ட்ட சீண்டி பார்க்கலாம், உரசி பார்க்கலாம், மோதி பார்க்கலாம். ஆனா இந்த உலகம் உன்னை மேற்கொள்ள முடியாதபடிக்கு தேவன் உன்னை பலத்திருக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். நீ பலத்திருப்பாய், அதுல மாற்றமே இல்லை. உங்களுக்கென்று ஒரு வெற்றி பயணம் உண்டு. அதன் முடிவு தேவனுடைய மகிமை உங்களை நிரப்புவதுதான். புல்லு மாதிரி உங்களை பிச்சு எடுத்து தூர போடலான்னு இந்த உலகம் நினைச்சா இந்த உலகம் தோற்று போவது நிச்சயம். நீங்க பலத்திருப்பீர்கள். இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைத்தனத்தின் வாழ்க்கையில் இருந்து கூக்குரலிட்டார்கள். உலகத்தில் உள்ளவங்க கூக்குரலிட்டால் கேட்கிறதுக்கு ஆள் இல்ல. உன் கூக்குரலை கேட்க ஒரு திசை இருக்கிறது, அதுதான் வடதிசை. உன் கூக்குரலை கேட்க ஒருவர் இருக்கிறார், அவர்தான் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. சில நேரங்கள்ல கடின சூழ்நிலைமை, ஏமாற்றப்படுகிற சூழ்நிலைமை, ஆனாலும் உன் கூக்குரலை கேட்க ஒருவர் இருக்கிறார். உங்கள் சத்தம் தேவ சந்நிதி வரை செல்லக்கூடியது. அப்படிப்பட்ட ஜெப அனுபவம் உடையவர்களானாலும் சரி, நான் கேட்டதை அப்படியே எனக்கு செய்வார் அப்படின்னு சொல்லக்கூடிய கிறிஸ்தவ வாழ்க்கை வாழ்கிறவர்களானாலும் சரி, அதுவும் அரைகுறைதான். நமக்கென்று ஒன்று உண்டு, தேவ மகிமை நம்மை நிரப்ப வேண்டும். இந்த தேவ மகிமை நம்மளை நிரப்புச்சுன்னா கூக்குரல் இல்ல, அடிமைத்தனம் இல்ல, எதிரிகள் இல்ல, எகிப்தியரின் சூழ்ச்சிகள் இல்ல. உலகத்துல ராஜா மாதிரி வலம் வருவோம். தேவனுடைய மகிமையை வெளிப்படுத்த தேவன் உன்னை மகிமையினால் நிரப்ப விரும்புகிறார். இஸ்ரவேல் ஜனங்களை மீட்டெடுக்கும்படியாக தேவன் ஒரு மனிதனை தெரிந்தெடுத்தார். அவன் பேர் மோசே. 20 லட்சம் மக்களோடு ஆண்டவர் பேசவில்லை, ஒரே ஒரு மனிதனோடு பேசினார். நீங்கள் தேவனுடைய பிள்ளை என்றால் தேவனுடைய மனிதனுடைய சத்தம் உங்களுக்கு கேட்கும். தேவனுடைய மனிதனுடைய சத்தத்துக்கு நீங்கள் கீழ்ப்படிவீர்கள். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு 100 தலைவர்களை தேவன் ஏற்படுத்தவில்லை, ஒரே ஒரு தலைவன், தேவன் பேசுகிறதை கேட்கிற, தேவன் பேச விரும்புகிற ஒரு மனிதன். உன் நிலைமை எப்படிப்பட்டதா இருக்கிறது? 20 லட்சம் மக்கள், ஒரு மனிதனுடைய வார்த்தை, அது சாத்தியம் தானா? அது சாத்தியம்தான். எப்பொழுது? தேவன் ஒரு மனிதனை நிரப்பும் போது உங்க நிலைமை எப்படி இருக்குது? நீங்க தேவனுக்கு கீழ்ப்படுகிறது போல தேவனால் தெரிந்தெடுத்த மனிதனுக்கு நீங்கள் கீழ்ப்படியும் போது உங்கள் குடும்பம், உங்களுக்கு கீழ் இருக்கிறவர்கள் எல்லாரும் உங்களுக்கு கீழ்ப்படிவார்கள். இஸ்ரவேல் ஜனங்களை தேவன் வேறுபடுத்தி காட்டினார். 10 வாதைகள் ஒன்று கூட இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வராதபடிக்கு பெரிய பிளவு தேவ ஜனங்களை தேவன் பிரித்து காட்டினார். நீங்க இந்த உலகத்துல இருந்தாலும் நீங்க இந்த உலகத்துக்குரியவர்கள் அல்ல. அவர்களுக்கு சம்பவிப்பது உங்களுக்கு சம்பவிப்பதில்லை. நீங்கள் அவருடையவர்கள். உங்களை விசேஷப்படுத்தவே சில காரியங்களை உங்களை சூழ அனுமதிக்கிறார். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. ஏனென்றால் நீ விசேஷமானவன். என்னை ஆண்டவர் அழகா நடத்துறார் பாஸ்டர். என் எல்லை வர நஷ்டம் வந்தது, ஆனா எனக்குள்ள ஒரு நஷ்டம் வராதபடிக்கு என் எல்லையை என் தேவன் காத்து என்னை விசேஷப்படுத்தினார் என்று சொல்லுகிற ஒரு வாழ்க்கையை தேவ ஜனங்களுக்கு கொடுக்கிறார். இது ஒவ்வொரு வாக்குத்தத்தத்தை இன்னைக்கு பெற்றுக்கொள்ளணும். இந்த படிகளினால் நீங்க ஏறணும். இந்த ஆவிக்குரிய வாழ்க்கை எல்லாவற்றிலும் நீ வெற்றி சிறக்கவே தேவன் உன்னை ஜெயாலியாக தெரிந்தெடுத்திருக்கிறார். வாதைகள், அதை தொடர்ந்து பஸ்காவின் அனுபவம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலிருந்து புறப்படுவதற்கு தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள பஸ்காவை அனுசரிக்க தேவன் சொன்னார். பஸ்கா இன்றைக்கு கர்த்தருடைய திருவிருந்து, கர்த்தருடைய பந்தி. கர்த்தருடைய பந்தினா என்ன? என்னை நினைவு கூறும் பொழுதெல்லாம் இதை செய்யுங்கள். சிலுவையில் புறப்பட்ட இயேசுவின் அன்பின் பிரசன்னத்தை நினைக்கும் பொழுதெல்லாம் பஸ்காவின் அனுபவம் நமக்கு தேவன் கட்டளையிடுகிறார். மாதம் ஒரு முறை சபையின் அடையாளமாக கர்த்தருடைய திருவிருந்து பரிமாறப்படுகிறது. ஆனால் எப்பொழுதெல்லாம் நீங்கள் இயேசு கிறிஸ்துவுடைய சிலுவையின் அன்பை நீங்கள் நினைக்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் பஸ்காவின் அனுபவம், தேவனுடைய தியாகத்தின் அனுபவம், மீட்டெடுக்கப்பட்டதின் அனுபவம், நான் வேறு பிரிக்கப்பட்டேன், சாபம் எனக்குரியதல்ல, இந்த உலகம் எனக்குரியதல்ல, தோல்வி எனக்குரியதல்ல, மரணம் எனக்குரியதல்ல, வியாதி எனக்குரியதல்ல என்கிறதை நினைவு கூறுவது பஸ்கா. தேவன் கொடுத்த இந்த இரட்சிப்பின் வாழ்க்கையிலே எகிப்தியரிடத்திலிருந்து கொள்ளையடிக்கிறதுனா அவங்களுக்கு தெரியாம அல்ல, அவங்க கண்கள்ல தயவு கிடைத்து அவங்களுக்கு தெரிந்து உங்களை இந்த உலகம் ஆசீர்வதிக்கத்தக்கதாய் உங்களிடத்தில் தங்களுடைய ஐஸ்வர்யத்தையும் தங்களுடைய கனத்தையும் தங்களுடைய உயர்ந்த காரியங்களையும் உங்களுக்கு அள்ளி கொடுக்கத்தக்கதாய் தேவ தயவு உங்கள் மேல் இருக்கும். இன்னொரு வார்த்தையில் நாம் சொன்னால், நீங்க இந்த உலகத்துல எல்லாத்தையும் கொள்ளையடிக்கிற வாழ்க்கை, எல்லா ஆசீர்வாதமும் உங்க வீட்டுல இருக்கும், பட்டணத்தின் சகல சிறப்பும் உங்களுக்குள் இருக்கும். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணினார். அந்த தயவு கர்த்தரால் வந்த தயவு, அது கள்ளங்கபடற்ற தயவு. ஒரு கூலியால் உழைச்சி அவன் கூலிய பெறுகிறான். ஆனா அந்த கொள்ளையடிக்கிறவன் பாருங்க, அவன் என்னென்னலாம் வேணுமோ அவ்வளத்தையும் அப்படியே கொள்ளையடிச்சிட்டு வந்துருவான். தேவன் வைத்திருக்கிற ரகசியங்களை புரிந்து கொண்டு எகிப்தியருடைய ஆசீர்வாதங்களை நீங்கள் கொள்ளையிடத்தக்கதாய் தேவன் உங்களை மேன்மையா வைப்பார். ஆனா அதை விட மேல ஒண்ணு இருக்கு, அதுதான் தேவ மகிமையினால் நிரம்பி இருக்கிற வாழ்க்கை. அந்த மகிமை பரலோக சொத்து. அந்த மகிமைக்கு ஈடாக இந்த பூமியில எதுவும் இல்ல. அந்த மகிமை உங்களை நிரப்ப வேண்டும். அதுதான் உங்களுடைய ரட்சிப்பின் காரணம். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரை கொள்ளையடித்து விட்டார்கள். இவங்க புறப்பட்டு போகிறார்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையின் மேன்மை என்ன தெரியுமா? அணி அணியாய் புறப்படுவது. தேவன் உங்களை புறப்பட பண்ணும் போது கள்ளத்தனமாய் ஓடி வர அல்ல, அணி அணியாய் அத்தனை பேர் கண்ணு முன்னாடி புறப்பட பண்ணுகிறவர் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. எல்லாம் தீர்க்க தரிசனம் தான். ரட்சிப்பின் அனுபவம் என்கிறது உங்களோடு முடிந்து விடுவது அல்ல. நானும் என் வீட்டாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம், நானும் என் குடும்பத்தாரும் என்றால் கர்த்தரையே சேவிப்போம். அணி அணியாய் புறப்பட பண்ணுவது இதுதாங்க ரட்சிக்கப்பட்டவனின் மேன்மை. கர்த்தர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக பகல்ல மேகஸ்தம்பத்தோடு வர்றார், இரவுல அக்கினி ஸ்தம்பத்தோடு வருகிறார். அப்படி இருக்கும்போது எதிரிகள், அப்படி இருக்கும்போது மற்ற ஜனங்கள் இஸ்ரவேல் ஜனங்களை கண்டு பயப்படாம இருப்பாங்களா? சகோதரனே சகோதரியே, ரட்சிப்புல ஒரு மேன்மை இருக்கு. உன் கூட கர்த்தர் இருக்கிறத உலகம் காணும். அவரே அடையாளமா உங்களுக்கு முன் செல்லுகிறவராய் இருக்கிறார். நீங்களும் காண்பீங்க, உலகமும் உங்களை காணும். அவர்களுக்கு முன் சென்றார், உனக்கு முன்பாக செல்லுகிறார். அது போன பிறகுதான் உனக்கே வாசல் திறக்குது. அது ஜெயித்ததுக்கு அப்புறம் உனக்கு இலவசமான வெற்றி, இலவசமான முடிசூட்டு விழா. இதுதாங்க ரட்சிப்பின் அனுபவம். இவ்வளோ பெரிய மேன்மை இருந்தாலும், இவ்வளவு மேன்மை இருந்தாலும் அதையும் விட ஒரு பெரிய மேன்மை இருக்கு. அந்த மேன்மை தான் தேவனுடைய மகிமை நமக்குள் தங்குவது. தேவ மகிமை என்னை நிரப்பி இருந்தா அதுதான் என் சிகரம், என் சிகரத்தின் எஜமான், என் சிகரத்தின் சீமான், என் இயேசு மகாராஜா. இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேயின் தலைமையில செங்கடலை கடக்கிறாங்க. செங்கடலை கடக்கும் போது கீழ்காற்று சமுத்திரத்தை ஒதுக்கும்படி செய்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஒரு காற்று சமுத்திரத்தை பிளக்கும்படி செய்கிறது. அப்போ அந்த காத்து இஸ்ரவேலர்களை என்ன செஞ்சிருக்கும்? சமுத்திரத்தையாவது விளக்குச்சு, இஸ்ரவேல் ஜனங்களை பறக்க வச்சிருக்கும். ஆனா என்ன அதிசயம் பாருங்க, செங்கடலை பிளந்த அந்த காற்று இஸ்ரவேல் ஜனங்களை ஒரு சேதமின்றி அழகா கால்நடையா செங்கடலை கடக்க இந்த காற்று வீசினது.
நான் சொல்றேன், இயற்கை உங்களுக்கு சாதகமா எல்லாத்தையும் செய்யும். இயற்கை உங்களுக்கு உதவியாக எழும்பும். இயற்கை உங்களுக்காக வழி உண்டாக்கும். இயற்கையை தேவன் பயன்படுத்தி உன்னை விசேஷப்படுத்துவார். இயற்கையவே சாதகமாக்க என் தேவனால் முடியும் என்றால் செயற்கையெல்லாம் எம்மாத்திரம். கோதுமைக்கு முன்பாக பதர் எம்மாத்திரம். மனிதனுடைய கையெழுத்தை குலைத்து போடுவார். நீ அவருடைய பிள்ளை, எது செய்வார், எதையும் செய்வார். உன்னைய தடுக்க இந்த உலகத்துக்கு எதுக்கும் அதிகாரம் இல்லை. உன் வழி நீ போயிட்டே இருக்க வேண்டியதா. கொஞ்ச காலம் இங்க கடந்தோம், கொஞ்ச நாள் நோ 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 நோ. உன் வழி திறந்து போயிட்டே இருக்கும், போயிட்டே இருக்கும். எந்த செங்கடலும் உனக்கு தடுக்க முடியாது, எந்த சூழ்நிலைமையும் உன்னை தடுக்க முடியாது. செங்கடலை கடந்த பின்பு இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை துதிக்க ஆரம்பித்தார். தேவன் செய்த நன்மையை கண்ணால கண்டு அனுபவித்து பாடினார்கள். ரட்சிப்பின் அனுபவத்துல பாட்டு மிக முக்கியமான ஒரு அங்கம் வகிக்கிறது. நீ பாடணும். எனக்கு பாட்டு வராது, எனக்கு பாட்டு தெரியாது, பாட்டு கேட்கறதுல நான் நல்ல ஆளு, பாட தெரியாது. அது ரட்சிக்கப்பட்டவனுடைய அனுபவம் இல்ல. ரட்சிக்கப்பட்டவன் பாடுகிறவன், இனிமையாய் பாடுகிறவன். மகனே மகளே நீ பாடு. இஸ்ரவேல் ஜனங்கள் தொடர்ந்து போறாங்க. அங்க தண்ணீர் கசப்பா இருக்குது, மாறாவா இருக்கிறது, கசப்பு. ஆனால் தேவன் செய்த அற்புதம், மாறாவின் தண்ணீரை தேவன் மதுரமாய் மாற்றினார். சில நேரம் உங்க தாகத்தை தீக்க, உங்க ஆசையை தீக்க, உங்க தவிப்பை தீக்க இந்த உலகம் கசப்பை கொண்டு வந்து கொடுக்கும். உங்க தாகத்துக்கு இந்த உலகம் தண்ணி கொடுக்காது, கசப்பு தான் கொடுக்கும். வாங்கிக்கோங்க. இந்த உலகம் முள்முடியை தான் கொடுக்கும், வாங்கிக்கோங்க. அந்த முள்முடியை தேவன் உங்களுக்கு வைர முடியாய் மாற்றி தருகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இந்த உலகம் கொடுக்கிறத பேசாம வாங்குங்க. ஆனா உங்க கைக்கு வந்த போது அது கசப்பா இருக்காது, அது தித்திப்பா மாறிடும். அதுதான் ரட்சிக்கப்பட்டவனுடைய அனுபவம். இந்த உலகம் கசப்ப கொடுத்தாலும் பரவாயில்லை, அந்த கசப்பையும் மதுரமாய் மாற்றி தருகிற அற்புத தேவன் நமக்கு உண்டு. மோசேக்கு விரோதமாய் இஸ்ரவேல் ஜனங்கள் முறுமுறுத்தார்கள். காடையை தேவன் அனுப்பி இஸ்ரவேல் ஜனங்களை போஷித்தார். ஒருவேளை தகாத விதமாய் நீங்கள் விரும்பி இருந்தாலும் உங்கள் விருப்பத்தையும் தேவன் அங்கீகரிக்கிறவராய் இருக்கிறார். எவ்வளவு இருந்தாலும் சில நேரங்கள்ல முறுமுறுப்பு நமக்குள்ள முளைச்சிரும். உங்களுடைய முறுமுறுப்பின்படி உங்களுக்கு விட்டு விடாமல் முறுமுறுப்புக்கு சின்ன தண்டனையை கொடுத்து தேவன் உங்களை அள்ளி கொள்ளுகிறவராய் இருக்கிறார். மன்னாவை கொடுத்தார், கண்மலையில தண்ணீரை கொடுத்தார், அமலேக்கியரோடு யுத்தத்தை தேவனே நின்று ஜெயத்தை கொடுத்தார். மோசே மிகவும் கஷ்டப்பட்டு இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்த போது எத்திரோ மூலமாக ஆலோசனை கொடுத்தார். அது மட்டுமல்ல, தேவனே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கட்டளையை கொடுத்தார். ஆலோசனை கொடுக்கிறது அடுத்தவர்கள் மூலமா கொடுப்பார், கட்டளை கொடுக்க தானே இறங்கி வருவார்.
கிறிஸ்தவ வாழ்க்கையில காணிக்கை என்கிறதும் ஒரு பெரிய அங்கமாக இருக்கிறது. எதற்கு? மனப்பூர்வமாய் தேவனுடைய ஊழியத்திற்கு கொடுக்க, ஆசரிப்பு கூடாரம் கட்ட, தேவனுக்கு ஒரு பலிபீடம் கட்ட, தேவன் வாசம் பண்ண, தேவனுக்காக ஒரு கூடாரத்தை கட்ட தேவன் ஜனங்களிடத்தில் காணிக்கையை பெற்றுக் கொள்ளுகிறார். காணிக்கையை நீங்க கொடுக்கலாம், ஆனா ஆண்டவர் பெற்றுக்கொண்டாரா? இந்த கேள்வி இன்னைக்கு உங்க இருதயத்துல நான் வைக்கிறேன். நீங்க கொடுத்தீங்க, ஆண்டவர் பெற்றுக்கொண்டாரா? நீங்க கொடுத்த காணிக்கையை ஆண்டவர் பெற்றுக்கொண்டாரா? நீங்க இயேசுவை ஏற்றுக்கொண்டீங்க, இயேசு உங்களை ஏற்றுக்கொண்டாரா? நீங்க காணிக்கை கொடுக்கிறீங்க, உங்க காணிக்கையை தேவன் ஏற்றுக்கொண்டாரா? இந்த கேள்வி என்னைக்கு உங்க மனசுல இருக்கணும். தேவன் ஏற்றுக்கொள்ளத்தக்கதா காணிக்கை கொடுக்கணும். தேவன் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் வாழணும். நான் நல்லவனா இருக்கிறேன் இல்ல, தேவன் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் நல்லவனா இருக்கணும். தேவன் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் பாடணும். தேவன் ஏற்றுக்கொள்ளத்தக்கதாய் கர்த்தருக்கு உண்மையா இருக்கணும். தேவன் ஏற்றுக்கொள்ளணும். ஆண்டவர் பாருங்க எவ்வளவு நல்லவர். நான் உங்ககிட்ட வாங்க விரும்புறேன். இஸ்ரவேல் ஜனங்களிடத்திலே தேவன் பெற்றுக்கொள்வதிலே அவர் மகிழ்ச்சியாயிருக்கிறார். நான் கொடுத்து வாங்க தயாரா இருக்கிறவர், நான் கொடுத்து பெற்றுக்கொள்ள தயாரா இருக்கிறவர் என் இயேசு கிறிஸ்து ஒருவரே. நீ ரட்சிக்கப்பட்டவனானால், நீ கர்த்தருடைய செய்கையை கண்டவனானால், நீ கனம் பெற்றவனானால், நீ தேவனால் மேன்மைப்படுத்தப்பட்டவனானால் உன் காணிக்கையை தேவன் பெற்றுக்கொள்வார். எல்லாரும் காணிக்கையும் ஆண்டவர் வாங்குறதுக்கு இல்ல, அவர் ஏற்றுக்கொள்ளணும், அங்கீகரிக்க. நம்முடைய காணிக்கை பரிசுத்தமா இருக்கணும். ஆபேலுடைய காணிக்கையை அங்கீகரித்த தேவன் உங்க காணிக்கையை அங்கீகரிக்கணும். அங்கீகரிக்கத்தக்கதாய் தேவனுக்கு காணிக்கை கொடுங்க. தேவனுக்கு என்ன கொடுக்கலாம், எப்படி கொடுக்கலாம் அப்படிங்கிற ஏவுதலும் உற்சாகத்தோடு தேவனுக்கு கொடுக்கிற ஒரு அனுபவம். இப்படி நாம் தேவனுக்கு கொடுக்கும் போது அந்த காரியங்களை தேவன் பெற்றுக்கொண்டு ஆசரிப்பு கூடாரத்தை கட்டுகிறார். எப்படி கட்டணும்? மலையிலே மோசே கண்ட தரிசனத்தின்படி, தேவன் சொல்லிக் கொடுத்த அளவுகளின்படி அதை கட்ட வேண்டும். இஸ்ரவேல் ஜனங்கள்ட்ட இருந்த காணிக்கையெல்லாம் வாங்கி அங்கே ஆசரிப்பு கூடாரம் கட்டப்படுகிறது. ஆசரிப்பு கூடாரத்தை மோசே கட்டி முடித்த போது தேவன் உங்களையும் உங்கள் காணிக்கையையும் அங்கீகரிக்கும் போது, தேவன் உங்களையும் உங்கள் தியாகத்தையும் அங்கீகரிக்கும் போது, தேவன் உங்களையும் உங்கள் துதிகளையும் அங்கீகரிக்கும் போது அங்கே தேவனுக்கென்று ஆசரிப்பு கூடாரம் கட்டப்படுகிறது. கட்டப்பட்ட ஆசரிப்பு கூடாரத்தை மேகம் ஆசரிப்பு கூடாரத்தை மூடினது. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பிற்று. கர்த்தருடைய மகிமை வாசஸ்தலத்தை நிரப்பினதினால் மோசே ஆசரிப்பு கூடாரத்துக்குள் பிரவேசிக்க கூடாமல் இருந்தான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மகிமை இறங்கிவிட்டால் மனிதனுடைய வேலை தேவையில்லை. தேவனுடைய மகிமை எனக்காக உங்களுக்காக ஜொலித்துக் கொண்டே இருக்கும், செயல்பட்டு கொண்டே இருக்கும், அது உங்களை மகிமைப்படுத்திக் கொண்டே இருக்கும். எனக்கும் உங்களுக்கும் தேவை இன்றைக்கு தேவனுடைய மகிமை.